இவங்கள் இப்படித்தான் என்று. காரணம், அவர்களுடைய பேச்சின் மூலமாகவே நன்மை என்ன, தீமை என்ன, அவர்களுக்கு என்ன நடக்கும், அவர்களை என்ன நடத்தி கொள்வார்கள், நாம் இன்னும் அவர்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்தலாம் என்கிற சில கணக்கீடுகளை நம்மிடம் சுற்றி இருப்பவர்களை நம்மளை கணித்து வைத்திருப்பார்கள். அதை வைத்தே நாம் நல்லவர்களாக இருந்தாலும் அதை அப்படி சொல்வதில்லை. காரணம், நம்முடைய பேச்சு. நம்முடைய பேச்சு என்பது பழக்க வழக்கம் தானே. ஏனென்றால் பேச்சு தானே. நேற்று கூட நம்ம பார்த்தோம், ஸ்மைல், புன்னகை, சிரிப்பு, இது இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அதுபோலத்தான் பேச்சு. ஒருவரை பார்த்தவுடன் இப்பொழுதெல்லாம் ஹாய் ஹலோ என்கிறார்கள். நன்றாக இருக்கிறீர்களா, சாப்பிட்டீர்களா என்ற தமிழ் மட்டுமே இந்த வார்த்தை உண்டு. தமிழர் மட்டுமே புதிதாக பார்த்தாலும் சரி, அல்லது பழகியவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல மனதுக்கே பிடிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, சாப்பிட்டாச்சா அப்படிங்கிற ஒரு வழக்கம் இந்த தமிழ் மட்டுமே உண்டு. காரணம் அவர்களுடைய பாரம்பரிய ஒரு பேச்சா கூட இருக்கலாம். இன்னும் ஒருவர் சாப்பிட்டால் அவர்களுடைய மனதும் வயிறும் நிறைந்திருக்கும் என்ற எண்ணம் அதில் ஆரம்பித்தது. அடுத்தடுத்து பேசிக்கொண்டே போகும் பொழுது அவர்கள் அதிகமாக பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சபையில் பேசக்கூடியதை ஒரு நண்பர்கள் முன்னாடி பேசுவதும் போது அவர்கள் முகம் சுளைப்பார்கள். இவன் இப்படித்தான், இவர் இப்படித்தான் என்று என எளிதில் நம்மை கணக்கிட்டு சொல்வார். அதனாலதானோ நமக்கு பேசுபவருக்கு மதிப்பு குறைவு. பேசாமல் அமைதியாக இருப்பவருக்கு மதிப்பு அதிகம். அவருக்கு பேசவே தெரியாது, காரியத்தில் கண்ணாக இருப்பார். அதே போல் அவர் வந்தாலே எல்லா விடயங்களையும் எளிதில் செய்து முடிப்பார், வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி தான் அவருக்கு கிடைக்கக்கூடிய இமாலய வெற்றி. பேசக்கூடியவரோ இவர் பேசினா இவர் பேசாம இருந்தாலே நல்லதாக இருக்கும் என்று சொல்பவர்களும் உண்டு. ஏனென்றால் பேச்சினால்தான் அவருடைய வாழ்க்கையும் என்னாகிறது, பின்னோக்கி செல்கிறது. பேசுபவர்கள் அதிகமாக சாதிப்பதில்லை என்கிறார்கள். உண்மை, பேச்சாளர்களை பற்றி பேசவில்லை, பேசுபவர்கள், அதிகமாக பேசுபவர்கள், அதிகமாக பழகுபவர்கள், தனக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் வெற்றியடைந்த மனிதர்கள் அதிகமாக பேசுபவர்கள் அருகில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். காரணம், அதிகமாக பேசினால் சிந்தனையில் நற்சிந்தனை வராது. இன்னும் ஆனால் சிந்தனைகள் இருக்கும், ஆனால் அந்த சிந்தனையின் கூடிய செயலூக்கமும் கருத்தாளமும் கிடைப்பது அரிது. உள்ளூர் முதல் உலகம் வரை, இமயம் முதல் இதயம் வரை நீங்கள் கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் கவி நிலவு எஃப்எம். உங்களுடன் உரையாடுவது முனைவர் நிஷா.